சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று மாலை மற்றும் இரவு நேரங்களில் நல்ல மழைக்கு வாய்ப்பிருப்பதாக Tamilnadu weatherman தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கோடைக்காலம் முடிந்து பருவமழை தொடங்கியது முதலே நல்ல மழை பெய்து வருகிறது. மேலும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பெய்து வருகிறது. இதற்கிடையே வரும் நாட்களில் நிலவும் வானிலை தொடர்பாக Tamilnadu weatherman சில முக்கிய தகவல்களை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட எக்ஸ் பதிவில் கே ஆர் எஸ் மற்றும் ஹாரங்கி நீர்பிடிப்பு பகுதி, ஹேமாவதி நீர்பிடிப்பு பகுதி, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை தொடரும் என்றும், வயநாட்டில் கபினி நீர்பிடிப்பு பகுதி, வால்பாறை மற்றும் நீலகிரியில் பலத்த மழை பெய்யும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பகுதிகளில் இன்று மாலை இரவில் ஓரிரு இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும், மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அருகிலுள்ள மாவட்டங்களில் தமிழகத்தின் மற்ற பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலையே நிலவும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். முன்னதாக வானிலை தொடர்பாக சென்னை வானிலை மையம் வெளியிட்ட அறிக்கையில், மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்றும் நாளையும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டது. மேலும் தமிழக கடலோர பகுதிகளில் வரும் ஜூலை இருபத்தி எட்டு வரை மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் அப்பகுதி மக்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.